ஞானேஸ்வரியில் ஞானதேவர் ஆத்மாவை உள்ளபடி அறியாமலும் அதற்கு விபரீதமாகவும் அறியாமலும் நடுவில் ரெண்டும் கெட்டானாக இருப்பதற்கு பெயர்தான் அஞ்ஞானம் என்று கூறியதற்கு காரணம் என்ன என்பது இன்றைக்கான கேள்வி. ஸோ அதில் அழகா எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்காரு. ஸோ உள்ளபடி அறியணும், இல்லைன்னா அதுக்கு விபரீதமா வேறன்னு அணைச்சிக்கோ. அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா ஆல் is taste அல்லது ஆல் ஆர் ஒன்னு, அனைத்தும் கண்ணன், எல்லாம் நானே, இந்த உலகம் எனது கல்பனை, அனைத்தும் சமமே, எதுவும் உயர்வு தாழ்வு இல்லை. ஸோ இதுலதான் சுகம் இருக்கு. ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாத்தையும் சமமா பார்க்கறதுல தான் சுகம் இருக்கு, ஈகோ இல்லாம இருக்கிறதுல தான் சுகம் இருக்கு அப்படின்னு நினைச்சு வாழ்றியா? ஓகே, அது வந்து உத்தம ஞானம் வச்சுக்கோ, தப்பில்லை. இன்னொரு செக்டர் என்ன வருது? டேய் நீ வேற நான் வேற, உயர்வு தாழ்வு பார்க்கறது, வித்தியாசம் பார்த்தே பழகுறது, அகங்காரம், நான் தாண்டா சக்தி, இந்த ஃபீலிங்லேயே நம்ம வாழ்றது, சக்சஸ் தாண்டா கிரேட், ஃபெயிலியர்லாம் எனக்கு தேவையே இல்லை என்று அந்த ஒரு டுவாலிட்டியிலேயே வந்து சுகம் இருக்கின்றது என்று முழுமையாக நம்பி வாழணும்னு நினைக்கிறவன் இன்னொருத்தன். அவன் வந்து விபரீத ஞானத்தில் இருக்கிறான் என்று ஞானதேவர் சொல்லுகின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுகம் அப்படிங்கிறது உண்மையில சுகம்னா என்ன? ஆல் is taste தான் உண்மையான சுகம் இல்லையா? ஆனா அவன் என்ன நினைச்சிட்டான்னா ஈகோல ஆக்சுவலா துக்கம், ஆனா அவன் நினைக்கிறான் சுகம்னு. இது விபரீத ஞானம் என்று சொல்லுகிறார். இன்னொன்னு வந்து ரெண்டுமே இல்லை, அஜ்ஞானம். இந்த ரெண்டுமே இல்லைன்ற கேஸ் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு நான் புரியும் போதே நீங்க வந்து நீங்களே புரிஞ்சுப்பீங்க அது எவ்வளவு ஒரு டேஞ்சரான விஷயம். ஸோ சமபாவனையில தான் சுகம் இருக்கு, இதுலதான் ஞானம், அதாவது ஆல் is taste, அனைத்தும் கண்ணன், அனைத்தும் நான், இவ்வுலகம் எனது கல்பனை, வெறும் மாயை என்று இப்படி ஒருவன் வாழ்ந்தால் மட்டும்தான் சுகமாக இருக்க முடியும் என்று எனக்கு முழுசா புரிஞ்சிருச்சு. ஓகே, சந்தோஷம், புரிஞ்சிருச்சுல்ல? இப்ப நீ என்ன செய்ய போற? நான் என்ன செய்ய போறேன்னா, நான் வந்து ஈகோல வாழ போறேன். என்னடா சொல்ற? டேய் என்ன சொல்லிட்டு இருக்க? எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சுப்பா, ஈகோ இல்லாம இருந்தாதான் சுகம்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. சரி, அப்புறம் என்ன செய்ய போற? ஈகோல வாழ போறேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனை நீங்க என்ன சொல்லுவீங்க? லூசுன்னு சொல்லுவீங்க இல்லையா? அதுக்கு பேர் தாங்க அஜ்ஞானம். அஜ்ஞானம்னா என்ன நினைச்சிட்டீங்க? ஞானத்துக்கு ஆப்போசிட். சோ லூசு அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த ரெண்டு பேரையும் லூசுன்னு சொல்ல மாட்டேங்க. There is a logic behind இருக்குங்க. அனைத்தும் ஒன்று என்ற ஆத்ம தத்துவ அதுலதான் சுகம் இருக்கு, அதனால நான் அதுல வாழ போறேன். Very good, okay, well and good, போ. இங்க சுகம் இல்ல, ஆக்சுவலா துக்கம் தான். ஆனா துக்கத்துலதான் சுகம் இருக்கு அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஓகே, என்ன செய்ய போற? அதனால நான் வந்து ஈகோல தான் வாழ போறேன். ஏன்னா ஈகோல தான் சுகம் இருக்குன்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அது தப்பான முடிவு தான். ஆனா முடிவு பண்ணிட்டு தெளிவா தான் பண்ண முடிவுல தானேங்க போறான் அவன்.
ஆனா இவன் என்ன சொல்றான் பாருங்களேன், ஈகோ இல்லாம இருந்தாதான் சுகம், எனக்கு நல்லா அதுதான் புரியுது, தெரிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன செய்ய போறேன் அப்படின்னா ஈகோல வாழ போறேன் அப்படின்னா அவனை பைத்தியம்னு சொல்லாம என்ன சொல்லுவீங்க? அஜ்ஞானம்னு சொல்லாம என்ன சொல்லுவீங்க? சரியா? சோ இப்போ இந்த நீங்க அழகா அந்த முத்துலட்சுமி மாமா கேக்குறீங்க, ஞானத்துல வாழ வேணாம் ஞானத்துக்கு போங்கன்னு சொல்லுங்க, ஏன் விபரீத ஞானத்துக்கு போங்கன்னு நீங்க சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, அவன் சீட் பண்ணலைங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டான். தப்பா புரிஞ்சுக்கிட்டான் அப்படிங்கிறது தான் அவன் பண்ண தப்பே தவிர யாரையும் ஏமாத்தல. ஃபர்ஸ்ட் அவன் தன்னைத்தான் ஏமாத்தல, யாரையும் ஏமாத்தல. ஆனா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்களா, இவன் எல்லாம் புரிஞ்சிருச்சான், ஈகோ இல்லாம இருந்தாதான் சந்தோஷம்னு புரிஞ்சிருச்சான். ஆனா ஈகோல தான் வாழ்வானா. First he is cheating himself. முதல்ல அவன் தன்னையே ஏமாத்திக்கிறான், அப்புறம் ஊரை ஏமாத்துறான். சோ இந்த ரெண்டும் கெட்டான் நிலை என்பது மகா மோசமான நிலையாக இருக்கின்றது. ஏன் இந்த நிலை வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த அஜ்ஞானத்துல நீங்க வாழ நினைக்கும் போது, சாரி விபரீத ஞானத்துல வாழ நினைக்கும் போது வில்லன் வேஷம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வில்லனா வேஷம் போட்ட வில்லத்தனத்துல தாண்டா சுகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வில்லன் வேஷத்துல போயிடுறான். அந்த வில்லன் வேஷம் போடும்போது he knows that he has to lose many things. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு கெட்ட பேர் வரும், அவன் என்ன பத்தி என்ன வேணா நினைச்சாலும் பரவாயில்லடா, எனக்கு நான் இப்படி தாண்டா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட பல விஷயங்களை அவன் தியாகம் செய்துதான் அவன் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அதை ட்ரூத்ஃபுல்லா ஏத்துக்கிறான்ல, பரவாயில்ல எனக்கு எல்லாம் கெட்ட பேர் ஆனாலும் பரவாயில்ல ஆயிட்டு போகுது, ஆனா நான் இப்படித்தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்றான் இல்லையா? ஆனா இவன் பாருங்களேன், இவர் வந்து அவனை மாதிரிதான் கெட்ட செயல் தான் பண்ணுவாராம், ஆனா நான் லவ்ல பண்ணிருக்கேன், நான் ஈகோ இல்லாம தான் பண்றேன் அப்படின்னு இவனை இவனே ஏமாத்திப்பானாம். ஏன்னா மனசாட்சி உறுத்துது, ஐயோ நம்ம தப்பு பண்ணக்கூடாதே, தப்பு பண்ணக்கூடாதுன்னு தப்பு பண்ணாம தானே இருக்கணும், பின்ன ஏன் ஈகோல இருக்க? ஈகோல இருந்து கொண்டு செய்துவிட்டு செய்வதெல்லாம் செய்துவிட்டு நான் அன்பில் தான் செய்தேன், அன்பில் தான் செய்தேன் என்று என் மனதை நானே கன்வின்ஸ் பண்ணிட்டு நான் ஞானின்னு என்ன நான் நிரூபிக்க ட்ரை பண்றேன். ஞானின்னு என்ன நான் நிரூபிச்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போதே செய்யறதெல்லாம் அஞ்ஞானம் செயலா இருக்கு, செய்யறதெல்லாம் அஞ்ஞான செயலு. ஆனா நினைச்சுக்கிறதெல்லாம் ஞானி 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 நினைச்சுக்கிறது. இது நீ நினைச்சுக்கிறது பத்தாதுன்னு ஊருக்கு வேற விளம்பரம் பண்றது, நான் ஞானத்துலதான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும்போது ஃபர்ஸ்ட் the most sufferer யாரு? அந்த படத்திலேயே வில்லன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடைசியில போலீஸ்காரன் பிடிச்சிட்டு போய் ஜெயில போடும்போது ஸ்ட்ரைட்டாவே ஒரு தண்டனை கிடைக்குது. அத்தோட அவனுக்கு வந்து அந்த கஷ்டம் வருது. அந்த கஷ்டத்துல அவன் புரிஞ்சுக்கிட்டு நல்லவனா மாறிட்டான் அப்படின்னா அத்தோட அவன் திருந்திட்டான்னு அர்த்தம். அப்போ கண்டினியூஸா ஒரு பிளிஸ்ல இருந்தா ஒரு கஷ்டம் வந்தது, திருப்பி வந்து அந்த கஷ்டத்துல இருந்து திருந்திட்டான் அப்படின்னா பிளிஸ்க்கு போயிடுறான்.
ஞானி அப்கோர்ஸ் பெர்மனண்டா சந்தோஷமா இருப்பான், அவனை விடுங்க. ஆனா இந்த அஞ்ஞானி இருக்கானே, வாழ்க்கை பூரா நரகங்க. ஏன்னா சந்தோஷமாவே அவனால இருக்க முடியாது. இவன் மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும். தப்பு பண்ணும் போதெல்லாம் இந்த மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும், உறுத்திக்கிட்டே தப்பு பண்ணிட்டு இருப்பான். அப்போ நரகம், வாழ்க்கை பூரா நரகத்துலதான் இருக்கணும். இவன் உலகை ஏமாற்றுகின்றேன், என்னை நான் ஏமாற்றிக் கொள்கிறேன் என்பதை தெரியாமல் அந்த மனசாட்சியை திருப்தி பண்றேன்னு சொல்லிட்டு இந்த இரட்டை வேஷம் போட்டுக்கொண்டு வாழ்கின்ற இந்த அஜ்ஞான நிலை என்பது மிக மிக கொடிய நிலை என்ற காரணத்தினால்தான் அட்லீஸ்ட் நீ வந்து விபரீத ஞானத்துக்காவது போ, ட்ரூத்ஃபுல்லா இரேண்டா. உன்னால முடியல, என்னால வந்து இப்பதானே நேற்று கூட ஒரு டிஸ்கஷன் போச்சு. பொண்ணு பெண் பாசத்தை, அதாவது தன் பெற்ற பெண்ணிடம் உள்ள அந்த லைக்ஸ் என்னால எடுக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. எடுக்க முடியல என்று ஒரு அஜ்ஞான செயலை அவர்கள் செய்ய துணிகிறார்கள். சரியா? இப்ப நான் சொன்னேன், கண்ணா இது அஜ்ஞானம்னு தெரியுமா? தெரியுது, ஆனா செய்யாம இருக்க முடியலையே அப்படின்னு சொன்னாங்க. தப்பு இல்லடா, தப்பே இல்லை, பட் தெரிஞ்சுக்கிட்டு செய். துரியோதனன் மாதிரி ஃபீலிங்கோட பண்ணு. நான் பண்றது தப்பு என்று முழுமையாக டிக்ளேர் செய்து விட்டு, உனக்கும் டிக்ளேர் பண்ணிட்டு உன் குருவுக்கும் டிக்ளேர் பண்ணிட்டு, எனக்கு சக்தி இல்லை என்னை மன்னித்துக்கொள் என்று இறைவனுக்கு கூட டிக்ளேர் பண்ணிட்டு நீ அந்த தப்பை பண்ணு. தப்ப பண்ணும்போது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணினேன்னா கண்டிப்பா திருந்துறதுக்கான சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் அடுத்த செகண்ட் உனக்கு வைராகியத்தை வளர்த்து கொண்டு நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு தெரிகிறது, என்ன செய்ய வேண்டும் என்று புரிகிறது, உன்னுடைய ப்ராசஸ் தெளிவா போயிடும். இப்ப சாதகன்றது எப்படி இருக்கணும்னா, சாதகன்னாலே ஆக்சுவலா வந்து ஞானத்துக்கு பயணப்படுறவங்க தான், மிஸ்டேக் பண்றவங்க தான். ஜர்க் ஆகிறது இருக்கும் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஜர்க் ஆகும் போது உங்களை நீங்க சீட் பண்ணிக்காம ஓப்பன் ஹார்டடா அக்செப்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த இடத்துல ஒரு அடிக்ஷன் இருக்கு, எனக்கு பொண்ணு மேல, ஒரு ஹஸ்பண்ட் மேல மோகம் இருக்கு, அல்லது பொண்ணு மேல மோகம் இருக்கு, பணத்து மேல மோகம் இருக்கு, அதனால என்னால வந்து இந்த தவறை பண்ணாம இருக்க முடியல, நான் தப்பு தான் பண்றேன் என்று உங்களை நீங்கள் புரிந்து கொண்டு செய்யுங்கள். உங்கள் குருவையும் ஏமாற்ற வேண்டாம். குருவிடத்தில் நான் எனக்கு பணமோகம் போக மாட்டேங்குது, தயவு செய்து அதனால இந்த ஒரு தப்பை பண்ண விடுங்க என்று அவரிடத்தில் அனுமதி கேட்டு விட்டு தவறு செய் என்கிறேன். சோ இந்த இடத்துல அது விபரீத ஞானத்துலதான் இருக்கும், ஆனா தப்பில்லை, இப்படி ப்ராசஸ் பண்ணுங்களேன் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். நான் சொல்ல வர்றது சோ சிம்பிள். நீங்க அஜ்ஞானியாக இருக்கும்போது உங்களை நீங்க ஏமாத்திக்கணும். லவ்ல தான் பண்றேன் நான் வந்து, ஐயோ கண்ணனை மறப்பதான், நான் கண்ணனை நினைத்து கொண்டுதான் தவறு செய்துகிறேன்னா, கண்ணனை நினைத்து கொண்டு தவறு செய்ய முடியாது. ஆனா கண்ணனை நினைக்கும் போது தவறு எது சரி எதுன்னு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால் முடியவில்லை, இது தவறு என்று தெரிந்தே நான் செய்கின்றேன் என்னை மன்னித்துக்கொள் அப்படின்னு இறைவன்ட்ட சொல்லலாம். ஒண்ணு இல்ல ஜம்பமா நான் பட்டு தெரிஞ்சுக்கிறேன்ப்பா, இப்ப இந்த மனசு வந்து ஞானம்தான் சுகம்னு அந்த தெய்வ மனம் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்துல அசுராதான் சுகம்னு ஜெயிச்சிடுச்சே, அப்போ அசுரன் இந்த இடத்துல ஜெயிச்சிட்டான், சோ நான் அடிபட்டு தெரிஞ்சுக்கிறேன், நான் பண்றது தப்பு மாதிரிதான் தெரியுது, தப்பு ரைட்டா எனக்கு தெரியாது, நான் அடிபட்டு தெரிஞ்சுக்கிறேன். நியாயப்படுத்தாத, இதுதான் ரைட்டு, நான் ஞானத்துல இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே அஞ்ஞானியா செய்யாத. இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதுமேங்க, ரொம்ப ஃபாஸ்டா நம்ம வந்து ஞானி ஆக முடியுமா இல்லையா? சோ நான் விபரீத ஞானத்துக்கு போங்கன்னு சொன்னா விபரீத ஞானத்துல இருங்கன்னு அர்த்தம் இல்லை. எந்தெந்த விஷயத்துல ஜர்க்காகிறீங்களோ அந்த ஜர்க்கார விஷயத்த துரியோதனன் மாதிரி டிக்ளேர் பண்ணுங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்டா நான் இந்த இடத்தில் அஜ்ஞானியாக இருக்கின்றேன். அஜ்ஞானின்னு சொல்ல வேணாம், இந்த இடத்துல விபரீத ஞானம் தப்புன்னு தெரிஞ்சே தப்பு பண்றேன், எனக்கு தெரியல, எனக்கு அது சுகம்னு சொல்லிடுச்சு. எது சொல்லிடுச்சு? அசுரா வந்து இப்ப ஜெயிச்சிடுச்சு. ஆக்சுவலா ஈகோல சுகம் இல்லதான், ஆனா இந்த இடத்துல ஈகோல இருந்தாதான் அல்லது பற்றுல இருந்தாதான், பற்றுனா லைக்ஸ், சோ பற்றுல இருந்தா துக்கம்தான், அது தெய்வா சொல்லிட்டு இருக்கு. ஆனா டே பற்றுல விட்டேன்னு செத்து போயிடுவே, பற்றுல தான்டா நீ வாழ முடியும் அப்படின்னு அசுரன் ஜெயிச்சிட்டான். சோ தேர்ஃபோர் நான் பற்றுல இருக்க போறேன். இந்த விஷயத்துல நான் பற்று இல்ல இருந்தாதான் சுகம்னு என் மனம் சொல்லிவிட்டதால் அந்த மனம் மாறும் வரையில் நான் பற்றிலேயே வாழ்ந்து கொள்கிறேன். இன்னும் தெய்வா ஸ்ட்ரென்தன் செய்து அந்த பற்றில் துக்கம்தான் என்று நான் முடிவு எடுக்கும் போது அந்த பற்றையும் தூக்கிவிட்டு நான் இந்த சைடு வர்றேன். சோ தெளிவா நீங்க செய்யுங்க, தப்பே பண்ண. ஏன்னா சாதகன்னா தப்பு பண்ணாம இருக்க முடியாதுங்க. ஞானின்னா ஓகே, அவன் லவ்ல பெர்மனண்டா இருப்பான். நம்ம அப்பப்ப ஈகோல இருக்கத்தான் செய்வோம். பட் அப்பப்ப ஈகோ பற்றுல இருக்கும் போது அது ஈகோவில் பற்றில் செய்கின்றேன் என்ற உணர்வோடு செய்தாலே போதும் என்பதுதான் என்னுடைய விண்ணப்பமே, வேற ஒண்ணும் இல்லை. சோ அப்படி நீங்க ப்ராசஸ் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ரொம்ப ஃபாஸ்டா ஞானியாக முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து என்னை நானே ஏமாற்றி கொண்டு நான் பண்றதெல்லாம் தப்பு பண்ணிட்டு நான் லவ்ல தான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சீட் பண்ணிக்கிட்டே நீங்க வாழ ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா I don't know அது எங்க போய் முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ அது எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை ஜென்மம் ஆனாலும் it is not going to clear. அப்போ விஷன் கிளியரா இருக்கணும், தெளிவா இருங்க. ஞானத்துலதான் சுகம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு ஞானத்துல வாழுங்க. இல்ல ஈகோல தான் சுகம் இருக்குன்னு தோணுதா, அந்த இடத்துல ஈகோல தான் சுகம்னு புரிஞ்சிருக்கு, ஓகே பரவாயில்ல, ஈகோல தான் எனக்கு சுகம்னு தோணுது, அதனால நான் ஈகோல வாழ்கின்றேன் என்று புரிந்து கொண்டு ஈகோல வாழுங்க. அடிபட்டா தெரிஞ்சுக்க போது இந்த பக்கம் வந்திருக்க போறோம், ஆட்டோமேட்டிக்கா நமக்கு லெசன்ஸ் கிடைச்சிக்கிட்டு தானேங்க இருக்கு. ஒரு சில விஷயம் சொன்னா புரியுது, ஒரு சில விஷயம் டொப்புன்னு ஒரு அடி விடும்போது புரியுது, பற்று தானா விலகுது, அதுக்கப்புறம் கண்ணன்ட்டு அட்டாச்மெண்ட் வருது. So nothing to wrong. இதுல எதுவுமே விபரீத ஞானமும் தவறு கிடையாது. சாதகன் கண்டிப்பாக அடிக்கடி விபரீத ஞானத்துக்கு சென்றுட்டு தான் திருப்பி ஞானியாக முடியும். தவறென்று நினைக்க வேண்டாம். அஜ்ஞானமாக நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்வது, அடுத்தவர்களை ஏமாற்றிக் கொண்டு வாழ்வதை விட அது உசந்ததானே என்ற அடிப்படையில் தான் ஞானதேவர் அதை சொல்லியிருப்பார் என்பது எனது கருத்து. ஆதலால் இப்படி நாம் முயற்சிப்போம் என்பதை இன்றைக்கு நான் சொல்ல விரும்பியது.